எல்லாத்துக்கும் வணக்கம். 3 தவளைகள் ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்க. அவங்க விளையாடுறதுக்கு காட்டு பக்கம் போயிருக்காங்க. அப்போ விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாமல் ஒரு பெரிய பள்ளத்தில் விழுந்துடுறாங்க. 3 பேருமே உள்ளே விழுந்துட்டாங்க. அப்போ வெளியில் வரவே முடியலை. தவ்வி தவ்வி பார்க்குறாங்க, முடியவே இல்லை. அப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கிற தவளைகள்லாம் சவுண்டு கேட்டு அந்த 3 தவளைகளை பார்க்கறதுக்காக வந்துடுதுங்க. வந்து மேலேருந்து சவுண்டு விடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களால் முடியவே முடியாது, மேலே தவ்வவே முடியாது, மேலே வரவே முடியாது, அவ்வளோதான், நீங்கள் போச்சு, நீங்கள் கண்ணு தெரியாமல் எதுக்கு கீழே விழுந்தீங்க, இப்படியே டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை கேட்டுட்டு மொத தவளை அவ்வளோதானா, அப்போ நம்ம மேலேயே போக முடியாதா அப்படின்னு சொல்லி மயங்கி அங்கேயே இறந்து போயிடுது. ரெண்டாவது தவளை இருந்தாலும் பரவாயில்லன்னு முயற்சி பண்ணுது. அதுவும் முயற்சி பண்ணுது. ஆனால் அவங்க சொல்கிறதெல்லாமே காதில் வாங்குறனால அதனால் முயற்சி பண்ண முடியலை. அதுவும் மயங்கி கீழே விழுந்துருது. மூணாவது இருந்த தவளை மட்டும் வேக வேகமாக தவ்வுது. அவங்க மேலே கையை நீட்டி நீட்டி பேசுறது அவங்களுக்கு அந்த தவளைக்கு வந்து வேற விதமாக யோசிச்சிருக்கு. ஏன்னா அந்த தவளைக்கு காது கேட்காது. அப்போ என்ன பண்ணியிருக்கு, வேக வேகமாக தவ்வி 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 வெளியில் வந்துடுச்சு. அப்போ மேலே வந்ததுக்கப்புறம் எல்லாருமே கேட்குறாங்க, அதுக்கு தான் காதே கேட்காதே. அவங்க செய்கையில் கேட்குறாங்க, நீ எப்படி மேலே வந்தன்னு. இங்கே நின்று எல்லாருமே உன்னால் முடியும், உன்னால் முடியும், நீ மேலே ஏறு, நீ தவ்வு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த உற்சாகத்தில் தான் நான் தவ்வி மேலே வந்துட்டேன் அப்படின்னு அந்த தவளை சொல்லுது. இந்த கதை மூலியமாக என்ன புரிய வருது அப்படின்னா, யார் என்ன சொன்னாலும் நம்ம காதிலே வாங்கிக்க கூடாது. நமக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறணும். அவங்க டிமோட்டிவேட் பண்ணாலும் நம்ம மோட்டிவேட்டாக தான் புரிஞ்சுக்கிறணும். அவங்க மோட்டிவேட் பண்ணாலும் அதை மோட்டிவேட்டாக தான் புரிஞ்சுக்கிறணும். நமக்கு என்ன தேவையோ, நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்மளவே மோட்டிவேட் பண்ணணும். நம்ம நல்லா தான் பண்ணுறோம், நம்மளால் முடியும். அடுத்தவங்க சொல்கிறத விட தன்னம்பிக்கையாக இருக்கிறவங்களால மட்டும்தான் ஜெயிக்க முடியும். உற்சாகப்படுத்துவாங்க, டிமோட்டிவேட்டும் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா அது 5 நிமிஷம் தான் இருக்கும். மோட்டிவேட் பண்ணால் இன்றைக்கி பண்ணிடலாம் அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் என்னடா அப்படின்னு தோணிடும். ஆனால் நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு மோட்டிவேட் பண்ணி வச்சுருப்பீங்க பாருங்கள், அது எப்பயுமே உங்கள் கூடவே இருக்கும். யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக்காமல் நீங்கள் செய்கிறத மட்டும் செய்யுங்க. நியாயமாக முயற்சி பண்ணால் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் சக்ஸஸ் ஆவீங்க. உலகம் நல்லதும் சொல்லும், கெட்டதும் சொல்லும்.
அதனால் அதை காதில் வாங்கிக்கிறாம முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக முன்னேறுவோம்ன்ற நம்பிக்கையோட. நன்றி.
இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.